அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஒரு ஒரு நாளையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது மிகவும் சிறப்பு. அதனால்தான் ஒரு ஒரு நாளும் நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன். கருத்தில் கொள்ளுங்க. விஸ்வாசி வைகாசி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த திருமண தடை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் தடைப்பட்டிருக்கிறவங்க இன்றைய நாளை முருகன் கோயிலுக்கு சென்று கழிச்சிங்கன்னா சிறப்பாக அந்த பயனை நீங்கள் பெறலாம். முருகன் கோயிலில் சென்று மனமுருகி முருகனை வேண்டி மூன்று முறை அவர் கோயிலை சு சுற்றி வந்தீங்கன்னா அற்புதமான பலன்களை உங்களால் பெற முடியும். அதே போல் திருமணம் ஆ ஆகாமல் தடைப்பட்டு இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாச்சும் முருகன் கோயிலை உட்கார்ந்து உங்களுடைய மனதார நீங்கள் உருகி வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கந்தனுடைய அருள் உங்கள் மீது பட்டு உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தைக்காக வேண்டி, அதாவது வேண்டு வேண்டுதல்னா இப்போ திருச்செந்தூர் முருகன்கிட்ட வந்து வணங்குகிறேன், வேண்டுகிறேன். உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும், இல்லை அதிகபட்ச வேண்டுதல் பார்த்தீங்கன்னா அங்கே யார்கிட்ட குழந்தைய தத்து கொடுத்து வாங்கிக்கிறேன், இது போலாம் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த சந்தான பாக்கியம் உங்களுக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த தத்து கொடுக்கறதுனா தத்து கொடுக்கறது இல்லை, சொந்தக்காரங்களே யாராவது ஒருத்தர் கூட்டும் போயிட்டு அவங்கக்கிட்ட குழந்தைய தத்து கொடுத்து அவங்கக்கிட்ட ஒரு நூறுரூவா பணத்தை கொடுத்து நீங்கள் அந்த குழந்தைய வாங்கிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. இது போலாம் வேண்டுதல் வைத்தா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை பாக்கியனுடைய கவனத்துக்கு இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக சந்தன பாக்கியம் ஏற்படும். நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு அஞ்சு வரை பூசம், பின்பு ஆயில்யம். திதி இன்று அதிகாலை ஒன்று இருபத்தி ஏழு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் வந்து இன்று சித்த யோகம், மரண யோகம். சந்திராச நட்சத்திரம் பூராடம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு. இந்த சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்னத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால இந்த தனுசு ராசிக்காரங்களும் தனுசு லக்னக்காரங்களும் இன்று கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். எக்காரத்தை கொண்டு வண்டி இயக்க கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனை சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.
கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்த்துட்டு எடுக்கணும். முக்கியமாக பிரேக் பிடிக்குதா பார்த்து தான் வண்டி எடுக்கணும். அப்போ தான் நீங்கள் அதாவது சாலையில் செல்லக்குள்ள பத்திரமாக நீங்கள் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் கண்டிப்பாக அது வேலையை செய்யும். நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில் பின்னோக்கி போய் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், ஏதோ அடிபட்டிருக்கிற சூழ்நிலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்று கண்டிப்பாக சந்திராஷ்டமம் உங்கள் வாழ்க்கையில் இணைந்திருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. சந்திராஷ்டமம் அது வேலையை செய்யும். அதே போல் கணவன் மனைவிடையும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். யாருக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதோ அவங்கள அமைதியாக இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. சந்திராஷ்டமம் கோபத்தை வர வைக்கும். அதனால அமைதி காக்கணும். இப்போ வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி தெரிஞ்சுக்கினீங்கன்னா சந்திராஷ்டமம் யாருக்குன்னு விட்டு விட்டு கொடுத்து சென்றுடலாம், பிரச்சனை வராது. கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது டு எட்டு முப்பது, மாலை ஒன்று முப்பது டு ரெண்டு முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது டு பதினொன்று முப்பது, மாலை ஒன்று முப்பது டு ரெண்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் சாந்தி முகூர்த்தம் அமைத்தா சிறப்பு. குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தினா சிறப்பு. இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்க இந்த நேரத்தை பயன்படுத்திக்கினீங்கன்னா, அதாவது பெண் தலைக்கு குளித்து பன்னிரெண்டாம் நாள், பதினாலாம் நாள், பதினைந்து, பதினாறு, பதினெட்டு இந்த நாளெல்லாம் பயன்படுத்தினீங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஏன்னா கருமுட்டை முழு வளர்ச்சி அடைந்திருக்கும். அந்த நாளை நிர்ணயக்குள்ள கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ராகு காலம் மாலை நாலு முப்பது டு ஆறு, யமகண்டம் மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது, குளிகை மாலை மூணு டு நாலு முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த குளிகைனை பொறுத்த மட்டும் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் பண்ணாலும் அது பின்விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் கவனம் தேவை. குளிகை டைமில் எந்த பொருளையும் வாங்கக்கூடாது. அதே போல் எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது. கருத்தில் கொள்ளுங்க. சூளம்னா இன்று மேற்கு, சூளம்னா அதாவது சூளம் வந்து இன்று மேற்கு, சூளம்னா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது. அது மேற்கு சைடு பார்த்து ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு இன்று அந்த பலன் கிடைக்கும். நான் அதாவது சுப பலன் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நான் ராசி பலன் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் இன்று சுமார். தேவையில்லாத கோபங்களும் விரயங்களும் மன சோர்வும் ஏற்படுவதனால் அதனால் கவனம் தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் இரட்டிப்பு லாபமும் பெறக்கூடிய நாள். அற்புதமான நாள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அருமை. எந்த வேலை செய்தாலும் அதில் ஒரு ஆர்வமாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்வீர்கள். அந்த வேலையில் வெற்றியும் பெறுவீர்கள். அற்புதமான நாள். கடக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். உடல் சோர்வு, உடல் அசதி, உடல் வாதிகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உடல் ஒத்துழைக்காது. உணவு கட்டுப்பாடு தேவை. அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் அற்புதமான நாள். ஒரு உற்சாகமான நாள். எந்த வேலையை செய்தாலும் ஒரு உற்சாகமாக செய்வீர்கள். உங்கள் வார்த்தையில் அனல் பறக்கும். அற்புதமான நாள். நூறு பேர்கிட்ட நீங்கள் இருந்தாலும் தனியாக ஜொலிக்கக்கூடிய நாள். நீங்கள் நினைத்தது நிறைவேற நாள். சிறப்பான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். உடல் சோர்வு இருக்கும். உடல் வாதிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உடல் வந்து அசதியாக இருக்கும். உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். நலமான நாள், சுகமான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும். மேல் அதிகாரிகிட்ட மதிப்பும் மரியாதையும் கூடும். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. உங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். எந்த வேலையை நீங்கள் செய்தாலும் அதில் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை இந்த நாளில் இருக்குது. புதிதாக ஏதாவது ஒன்று வாங்கினாலும் இல்லை புதிதாக ஒரு பொருளை உற்பத்தி பண்ணாலும் உங்களுக்கு இந்த நாள் ஒத்துழைக்கும். அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு. நன்மையான நாள், மகிழ்ச்சியான நாள். உள்ளம் மகிழும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை கூடும். பிள்ளைகளிடத்திலும் பாசங்கள் அதிகமாக கிடைக்கும். மிக அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சிகரமான நாள். உடல் ஆரோக்கியம் பெறும். உங்களுக்கு பிடித்த உணவை உண்ணும் மகிழலாம். சிறப்பான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும். பிள்ளைகளிடத்திலும் பாசம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. சிறப்பான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராகணும் இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதனால் கவனம் தேவை. விரயங்கள் ஏற்படும். மன கஷ்டங்கள் ஏற்படும். உடல் சோர்வு ஏற்படும். உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உணவு கட்டுப்பாடு தேவை. அதே போல் இன்று கோபப்படாமல் சாந்தமாக இருந்து அமைதியாக இருக்கணும். அப்போ தான் இந்த நாளை நீங்கள் சிறப்பாக கழிக்க முடியும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. உங்களுக்கு ஆண்ட ஒரு நாள் இந்த நாள் சிறப்பாக செல்லும். கருத்தில் கொள்ளுங்க.
மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், ஒரு உயர்வான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். உள்ளம் மகிழும், கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும், அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும், அற்புதமான நாள். இந்த தனுசு ராசிக்கு இந்த பூராட நட்சத்திரத்தில் சந்திராசி இருப்பதால் கவனம் தேவை, விழிப்புணர்வோடு இருக்கணும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.